துபாய் உங்களுக்கு வரவேற்பு என்ன தெரியுமா? வசூல் ராஜா வரவேற்பு.
சரி, நான் கேட்கிறேன், வசூல் ராஜா வருகன்னு போட்டிருக்காங்களே, எந்த ஊர்ல எப்ப நான் வசூல் பண்ணிட்டு போனேன்னு ஒரு ஆதாரத்தோட சொன்னா சரி. என் லைஃப்லயே நான் எதுக்கு வசூலுக்கு வந்ததே இல்லையே. இந்த நான் ஊர்ல பாதிக்கப்பட்ட ஒரு நேரத்தில் நான் போய் நினைஞ்சிருக்கிறேன், வசூல் பண்ணியிருக்கிறேன். அமைப்புகள்லாம் உருவாகாத ஒரு காலத்துல கோவையில் இருக்கிற சிறை கைதிகளுக்காக வேண்டி நான் ஒவ்வொருத்தட்டையும் போட்டு நினைஞ்சிருக்கிறேன், வசூல் பண்ணியிருக்கிறேன். அமைப்புன்னு வந்த பிறகு அது தேவையில்லை, அமைப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் எப்ப எதுக்கு நான் வசூலுக்கு வந்திருக்கேன், எத்தனை உங்கள்கிட்ட வந்தேன், என்னத்தை வாங்கிட்டு போனேன், யார் எனக்கு வசூல் தந்தீங்க, யாராவது ஒரு ஆளுங்க ஒரு ஆள் நான் நான் வசூல் தந்தேன்னு சொல்லுங்க. ஒருத்தருமே அப்படி இல்லைன்னா வசூல் ராஜா வருகன்னா அவங்களுடைய நோக்கத்தை விளங்கிக்கிறங்க. சும்மா டேமேஜ் பண்றது மட்டும் நோக்கமா, அதாவது என்னத்தையாவது சொல்லி பொய்களை சொல்லி டேமேஜ் பண்ணுவதை மாத்திரமே ஒரு வேலையா பண்ணியிருந்தார்களே ஆனால் நமக்கு மறுமையில எனக்கு நன்மைகள் கூடுகிறது. என்னை அறியாமல் எவ்வளவு நான் தப்புகள் செய்வேன், அதுக்கெல்லாம் என்ன ஆகுமோன்னு நான் பயப்பட்டு கொண்டிருந்தால் அதெல்லாம் ரெக்கவர் பண்ற மாதிரி இருக்கிற காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அதை அவன் அந்த அவங்களுடைய நன்மைகளை அழித்து நமக்கு தந்துடுவான் கண்டிப்பா. மறுமையில அது மறக்க மாட்டேன் கண்டிப்பா. மறுமையில வழக்கு இருக்கிறது. இது மாதிரியான பொய் புழுகுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வசூல் பண்றேன்னா ஆதாரத்தோட சொல்லட்டும், பதில் சொல்லுவோம். வசூல் பண்றான், ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அது இதுக்கெல்லாம் பதில் சொல்ல இயலாது. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பைத்தியக்காரர்கள் உளறுவதற்கு பதில் சொல்ல முடியுமா? அந்த லிஸ்ட்ல வைக்க வேண்டியதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டோம். நாம வசூல் எந்த காலத்திலையும் உங்கள்கிட்ட வசூல் பண்ணவும் மாட்டோம், பண்ணதும் இல்லை. அதுதான் நாங்கள் வைத்திருக்கிற இந்த இருபத்தஞ்சு வருஷமா நாங்க வச்சுக்கிற குட்வில். நாங்க வச்சுக்கிற நற்பேர் என்ன தெரியுமா? இவங்க வந்து கேட்க மாட்டாங்க, கையேந்த மாட்டாங்க, முசாபிர் மாதிரி போக மாட்டாங்கன்னு தான் காப்பாத்திட்டு இருக்கிறோம். அதை இன்ஷா அல்லாஹ் இனியும் காப்பாத்துறதுக்கு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க, நாங்களும் அதற்காக பாடுபடுகிறோம் என்று கூறி உங்களுடைய நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தை அனுசரித்து ஒன்றும் சொல்ல முடியல, நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். உங்களுடைய சூழ்நிலை, நாடு, அமைப்பு, மற்ற விஷயங்கள்லாம் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுக்காகத்தானே தவிர வேற வேற சந்தேகங்கள் இருந்தால் வேற வேற வாய்ப்புகள் மூலமாக நீங்க தொடர்பு கொண்டீர்களே ஆனால் இன்ஷா அல்லாஹ் விளக்கம் தரலாம். முடிச்சுக்கிறோமா? சரி.